இது ஆலயம் 90, கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.
ஆலயம் FM நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா CCCA ஒப்பந்ததாரர் நல சங்கத்துடைய தலைவர் மற்றும் துணை செயலாளர். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ உங்களை பத்தி நீங்க கொஞ்சம் எங்களுக்காக சொல்ல முடியுமா?
என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் 1981வது வருஷத்துலேருந்து கோவை மாநகராட்சியில் பணியில் இருந்தம்மா.
Okay sir.
1986லேருந்து கான்ட்ராக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நியர்லி 40 வருஷமாக ஒப்பந்ததாரராக இருக்கிறேன். எங்கள் சங்கத்துக்கு நான் ஒரு 12 ஆண்டு காலமாக தலைவராக இருக்கிறேன்.
Okay sir. So இந்த நலச்சங்கத்தை நீங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
இந்த நலசங்கத்தை நான் ஸ்டார்ட் பண்ணலாமா, ஸ்டார்ட் பண்ணது தேவேந்திர பிரசாத் அப்படிங்கிறவர் ஸ்டார்ட் பண்ணார் 1995.
Okay sir.
2011ல் நான் தலைவராக என்ன தேர்ந்தெடுத்தாங்க.
ம்.
அதுலேருந்து இது வரைக்கும் நான் தலைவராக சிறப்பான முறையில் எங்கள் சங்கத்தை கொண்டு போயிட்டுருக்கிறேன்.
ஓகே சார், உங்க நலச்சங்கத்துல நீங்க என்னென்ன சேவைகள் செஞ்சிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் எங்களுக்காக.
எங்கள் நலசங்கத்து மூலம் பார்த்தீங்கன்னா இந்த கார்ப்பரேஷன் சம்பந்தப்பட்ட எல்லா பணிகளும் செய்கிறோம். கார்ப்பரேஷன் அங்கன்வாடி ஸ்கூல் பார்த்தீங்கன்னா தட்டம், எவர் சில்வர் தட்டம், பாய், அப்புறம் அவங்களுக்கு தேவையான டம்ளர், அது இதெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். அதுபோக கடந்த ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சி பள்ளியில் முதல் மார்க் வாங்கின 3 குழந்தைகளுக்கு தலா 10,000 10,000 வீதம் கொடுத்துட்டு இருந்தோம். அது சில கவர்மெண்ட்டு அப்படி இது பண்ணக்கூடாதுங்கிறதுனால அதை தற்சமயம் நிறுத்தி வச்சிருக்கிறோம். மேலும் இப்போ எங்கள் நலசங்கத்து மூலம் கிட்டத்தட்ட போன வருஷம் பார்த்தீங்கன்னா 1000 மரக்கன்று கொடுத்தோம். வெள்ளலூர் சிஎச் ஃபார்மில் கிட்டத்தட்ட ஒரு 600 மரங்கள் வரைக்கும் நட்டிருக்கோம். அதே மாதிரி மரம் நடுவிழா அந்த மாதிரி பல சேவைகள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதுபோக நாங்கள் சென்ட் ஜோசப் முதியோர் இல்லத்தில் வருஷ வருஷம் ஆகஸ்ட் 15 அன்னைக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவையான உடைகள் வழங்குகிறோம். அவங்களுக்கு ஸ்வீட் கொடுத்துட்டு அதை செஞ்சுட்டு வரோம். இன்னும் மேலும் எல்லா வருஷமும் அந்த மாதிரி செய்யணுங்கிற இது எங்கள் சங்கத்துக்கு அந்த இது உண்டுங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ உங்க சங்கத்துல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அவங்க என்னெல்லாம் பண்ணணும்?
எங்கள் சங்கத்தில் ஜாயின் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு கோவை மாநகராட்சி ஒப்பந்ததாரராக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த ரிஜிஸ்டர்ஸ் காப்பியை எங்கள் சங்கத்தில் கொண்டு வந்து கொடுத்து அதுக்கப்புறம் தான் எங்கள் இதில் மெம்பர் ஆக முடியும். அது ஒவ்வொரு கிளாஸ் வாரியாக இருக்கும். ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஒவ்வொரு சந்தாக்கள் நாங்கள் நிர்ணயிச்சிருக்கோம்மா.
ஓகே.
ஓகே சார், இப்போ உங்க சங்கத்துல நீங்க அடுத்தது என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வச்சிருக்கீங்க?
எங்கள் சங்கத்து மூலம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா நல்ல காரியம் செய்யணுன்ட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் கடந்த வருடம் ஒன்றும் செய்யலை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 குழந்தைகளுக்கு, அதாவது கோவை மாநகராட்சி உள்ள குழந்தைகளுக்கு, பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு 15,000 பேர்த்துக்கு கண் டெஸ்ட் பண்ணி ஒரு 1500 பேர்த்துக்கு கண்ணாடி வழங்கியிருக்கிறோம். அதை வந்து இனி மறுபடியும் இந்த வருஷம் செய்யலான்ட்டு இருக்கிறோம். அது போக மரக்கன்றுகள் நடுறது ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ஒரு 500 மரக்கன்றும் 500 சீட்டும் கொடுப்போம். அதே மாதிரி ஆகஸ்ட் 15 அன்னைக்கு அதே முதியோர் இல்லத்தில் போய் அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம். அந்த மாதிரி எல்லாமே வருஷம் வருஷம் செஞ்சுட்டு வரோம்.
ஓகே சார், இப்போ வந்து இந்த நலச்சங்கத்துல வந்து இப்போ பிரைவேட்டா இருக்கவங்க உங்ககிட்ட வரலாமா சார்?
ப்ரைவேட்டாக இருக்கவங்க வர முடியாதும்மா.
அப்படிங்களா?
ஒன்லி அதாவது கோவை மாநகராட்சி ஒப்பந்தாரர்கள் மட்டும்தான் வர முடியும்.
ஓகே சார், இப்போ உங்களுடைய சங்கம் ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வர நிறைய கஷ்டங்கள், அதாவது சில டிஃபிகல்டிஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா? அதை பத்தி கொஞ்சம் எங்களுக்காக.
எங்கள் சங்கம் 1995 ஆரம்பித்தாலும் அந்த சங்கத்துக்கான ஒரு ஆஃபீஸ் இல்லாமல் இருந்தது. இந்த சங்கத்தில் வந்து ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு சரியான வசதிகள் இல்லாமல் இருந்தது. அதெல்லாம் நான் வந்து தலைவரானதுக்கப்புறம் சங்கத்துக்காக ஒரு கட்டடம் வாங்கப்பட்டது. ஆலயம் டைனசிட்டியில் வந்து நாங்கள் ஒரு கட்டடம் 2000 ஸ்கொயர் ஃபீட் ஒரு கட்டடம் வாங்கி அதை இப்போ நாங்கள் அலுவலகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வருஷத்துக்கு 3 தடவை செயற்குழு கூட்டம் நடத்துகிறோம். மாதம் மாதம் செயற்குழு கூட்டமும் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு பொதுக்குழு கூட்டமும் நடத்திட்டு இருக்கோம். இப்போ வர்ற 1ஆம் தேதி கூட நாங்கள் ஒரு பொதுக்குழு கூட்டம் வச்சுருக்கிறோம். அதில் எங்கள் கான்ட்ராக்ட் எல்லாரும் தவறாமல் கலந்துக்குவாங்கங்கிறது இதன் மூலமும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இந்த நலச்சங்கம் ஆரம்பிச்சதுக்கான காரணங்கள் என்ன? இதுக்கான கண்ணோட்டம் என்ன?
அதான் இந்த சங்கம் ஆரம்பிச்சதே வந்துமே எல்லா ஒப்பந்தாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், எல்லாருக்கும் பில் கிடைக்கிறதுக்கு உண்டான ஆவணம் செய்ய வேண்டும், அவங்க குறைபாடுகள் எதை எதை இருந்ததோ அதை எல்லாமே தீர்க்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அது இது நாள் வரைக்கும் நாங்கள் செயல்படுத்திட்டு வர்றோம். 1995 ஆரம்பித்தாலும் 2015 தான் எங்களால் ஒரு கட்டடமே வாங்க முடிஞ்சுது. அதை வாங்கி இப்போ சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்கோம். மெயின் வந்து சங்க உறுப்பினர்களுக்கு என்ன தேவையோ, என்ன அவங்களுடைய கஷ்டமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அதுக்குண்டான செயல்பாடுகளை செஞ்சுட்டு வரோங்கிறது தான் இந்த சங்கத்துடைய மெயினான குறிக்கோள்.
ஓகே சார், இப்போ உங்க சங்க உறுப்பினர்களை பத்தி ஏதாவது சில வார்த்தைகள்.
சங்க உறுப்பினர் அப்படின்னா எல்லாருமே கோவை மாநகராட்சி ஒப்பந்தாரர்கள் தான். அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கம்மா. அவங்களுக்கு உண்டான குறைகளை எங்கள் சங்கத்து மூலம் நாங்கள் நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கிறோம்.
சார், இப்போ நீங்க இந்த ஒரு பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னா நீங்க நிறைய பாதைகளை தாண்டி வந்திருப்பீங்களா? உங்களை நீங்க கடந்து வந்த அந்த பாதைகளை பத்தி கொஞ்சம் எங்களுக்காக.
கடந்து வந்த பாதை அப்படின்னு சொன்னால், அதான் நான் சொன்னாலும் 1981 மாநகராட்சியில் ஒரு என்எம்ஆராக வேலைக்கு சேர்ந்தேன். அதுக்கப்புறம் 1986 ஒரு கான்ட்ராக்டரானேன். அதுக்கப்புறம் 1995 அந்த சங்கத்தோடு இணைஞ்சு என்னால் முடிஞ்ச வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன்.
என்னுடைய செயல்பாடை பார்த்து எல்லாரும் சேர்ந்து 2011 என்னை தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க. அதுலேருந்து இது வரைக்கும் நான் எங்களுடைய சங்க உறுப்பினருக்காக மட்டுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என்னுடைய தனிப்பட்ட கஷ்டங்கிறது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது எல்லா கான்ட்ராக்டருக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதே தான் இருக்குது. எனக்குன்னு தனிப்பட்ட கஷ்டம்லாம் எதுவுமே இல்லைம்மா.
சார், இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் வந்து நடக்க போகுதுல்ல சார், அதை பத்தி கொஞ்சம் எங்களுக்காக.
பொதுக்குழு கூட்டம் வந்து வருஷத்துக்கு ஒரு 3 தடவை நடத்துவோம்மா. இந்த 1ஆம் தேதி நடக்கிற கூட்டத்தில் வந்து மெயினாக வந்து கோவை மாநகராட்சியிலேருந்து ஓய்வு பெற்ற இன்ஜினியர்களுக்கு நாங்கள் ஒரு பிரிவு உபச்சார விழா நடத்துவோம். அது இந்த பொதுக்குழு கூட்டத்திலே நடத்துகிறோம். அதுபோக எங்கள் கான்ட்ராக்டருக்கு உண்டான பிரச்சனைகளை கேட்டு அதை தீர்வு காண்றதுக்கு உண்டான நடவடிக்கை எடுப்போம். மற்றபடி இவங்க எல்லாமே எங்களுடைய ரெகுலர் ஒர்க் தான். மெயினாக சொல்லப்போனால் இந்த மீட்டிங் வந்து ஓய்வு பெற்றவங்களுக்காக உண்டான ஒரு பிரிவு உபச்சார விழாவை தான் இது பண்ணுறேன்.
நலசங்கத்துல இது வரைக்கும் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க அண்ட் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு இல்ல ஒரு வருஷத்துக்கு எந்த மாதிரி டேர்ன் ஓவர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் சார்?
எங்கள் சங்கத்தில் 200 பேர் உறுப்பினர் இருக்காங்கம்மா. அது வந்து மொத்த டேர்ன் ஓவர் வருஷத்துக்கு வந்து சுமார் 1500 கோடி டேர்ன் ஓவர் நடக்குது.
சார், உங்க அசோசியேஷன்ல கான்ட்ராக்டர்ஸ் வந்து என்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்யறாங்க, அதை பத்தின சில வார்த்தைகள் எங்களுக்காக, மேலும் ஏதாவது டிஃபிகல்டிஸ் இருக்கா அதை பத்தியும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
மெயினாக எங்கள் கான்ட்ராக்டர் வந்து செய்கிற வேலைம்மா பில்டிங்ஸ், அதாவது ஸ்கூல் பில்டிங், கல்யாண மண்டபம், அந்த மாதிரி பில்டிங்ஸு கட்டுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ட்ரெயின் ஒர்க், ரோடு ஒர்க்ஸு, அது போக இப்போ நம்ம கோயம்புத்தூர் மாநகராட்சி எல்லைக்குள்ளே உட்பட்ட அனைத்து ரோடுகளும் நாங்கள் தான் செய்கிறோம். அனைத்து ட்ரெயின் ஒர்க்கும் நாங்கள் தான் செய்கிறோம். பில்டிங்கும் நாங்கள் தான் செய்கிறோம். எல்லாமே எங்கள் சங்க உறுப்பினர்கள் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு நான் சொன்னது 1500 கோடி ரூபா மொத்தமாக நாங்கள் வருஷத்துக்கு செய்கிறோம்னு சொன்னதும் அந்த வேலையில் பொறுத்து தான். அது போக போர் போடுறது, தண்ணீர் கொடுக்கறது, அதுக்கு போர்வெல் பைப் லைன்ஸ் போடுறது, எல்லா வேலையும் எங்கள் கான்ட்ராக்டர் தான் செய்கிறாங்க.
மேலும் இப்போ நம்ம கூட இணைந்திருக்காரு திரு மைக்கேல் அவர்கள். அவர் வந்து துணை செயலாளரா இருக்காரு. சார், உங்களை பத்தின சில இன்ட்ரோ எங்களுக்காக.
வணக்கம், என் பேர் மைக்கேல். இந்த ஒப்பந்ததாரர் நல சங்கத்துடைய துணைச் செயலாளராக இருக்கிறேன். அண்ணன் தலைவர் உதயகுமார் அண்ணன் அவர்கள் வந்து தலைவராக பொறுப்பேற்றதுலேருந்து, அதுபோக சங்கத்துடைய செயலாளராக இருக்கக்கூடிய இன்னைக்கு தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்கக்கூடிய சந்திரபிரகாஷ் அவருடைய இணைந்து துணை செயலாளராக இருக்கிறது இந்த சங்கத்தில் மிகப்பெரிய ஒரு பெருமையாக தான் நினைக்கிறேன். நான் சாதாரண இந்த உறுப்பினரை என்ன இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்து அந்த பொறுப்புக்கு தகுந்த நிறையா பணிகளும் கொடுத்துருக்காங்க. அந்த பணிகளை நான் மிக சந்தோஷமாகவும் செவ்வனே செய்திருக்கிறேன் என்பதிலே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய சங்கத்துடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா இன்சூரன்ஸை வந்து அதை ரூபாய் 25 லட்ச ரூபாயாக இந்த இன்சூரன்ஸை மாற்றி அமைத்திருக்கிறோம். அது அத்தனை உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு அந்த பணிகளை செஞ்சிருக்கிறோம். அதே போல் தலைவர் சொன்னது போல் நம்ம இங்கே இருக்கக்கூடிய கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி மையங்களுக்கெல்லாம் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து தேவையான சில அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்குறோம் நாங்கள். அதே போக அந்த வெள்ளலூர் குப்பை கிடங்குலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குப்பை கிடங்குற பகுதி, அந்த பகுதியெல்லாம் போய் அப்போவே செடி நட்டி நிறைய மரங்களை உருவாக்கி ஒரு இயற்கையான ஒரு பகுதியாக மாற்றுவதற்கு இந்த சங்கம் வந்து மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்திருக்கு. தலைவருடைய தலைமையில் வந்து அது மிக சிறப்பாக செய்யணும்னு சொல்லி போட்டு அந்த பணிகள் பண்ணியிருக்கிறோம். அதே போல் நிறைய அனாதை இல்லங்களுக்கெல்லாம் சென்றிருக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் செடிகளை நட்டி இயற்கையை பற்றி நிறைய நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். அதே போக இந்த மாநகராட்சி பள்ளி குழந்தைகளெல்லாம் வந்து வருடத்திற்கு வந்து முதல் மதிப்பெண் இருக்கக்கூடிய கோவை மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் மதிப்பெண் இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பான பரிசுகளை கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஊக்கமாக நாங்கள் இருந்திருக்கிறோம். அந்த மாதிரி சமூக பணிகள் வந்து நிறையா செய்திருக்கிறோம். அது தலைவர் வந்து அப்போ எப்பப்பெல்லாம் அதுக்கு ஆணையிடுறாரோ அது செயலாளர் மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறங்காட்டிக்கு அவருடைய சில பணிகளை நம்மகிட்ட கொடுப்பாரு. அதே போல் அது நிறைய குழுவாக அமைந்து ஒரு ஈசி மெம்பர்களெல்லாம் வச்சு அந்த சமூக பணிகளை வந்து மிக சிறப்பாக நாங்கள் பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்குறோம். இதுதான் வந்து நம்ம எனக்கு சங்கத்தில் எனக்கு ஒரு பெருமையாக இருக்கிற வாய்ப்பாக இருக்குது. அவ்வளோ பணிகள் சமூக பணிகள் கொடுத்துருக்காங்க. அந்த பணிகளை தொடர்ந்து நாங்கள் தலைவரோட தலைமையில் வந்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்கங்கிற ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது. இதுதான் எனக்கு நான் ஒரு துணை செயலாளராக இருந்து செஞ்ச கடமையாக நான் நினைக்கிறேன். நான்
ஓகே சார், இப்போ உங்க நலச்சங்கத்துல ஏதாவது சில டிஃபிகல்டிஸ் நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்கல்ல, அதை பத்தி கொஞ்சம் எங்களுக்காக.
எல்லா சங்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா எல்லா சங்கங்கிறதே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளால் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கிறதா சங்கங்கிறது. அதனால் வந்து எல்லா பக்கம் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே ஒரே ஒரு குடும்பத்திலேயே நம்ம உறுப்பினர்களை வந்து ஒன்று சேர கொண்டு போய் சேர்த்த முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களும் சங்கடங்களும் பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே உறுப்பினர்களுக்கு நிறைய பேருக்கு வெவ்வேறு விதமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த சைட்டில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, ரோட்டில் நிறைய வேலை நடக்குது, நிறைய பக்கம் வந்து டிச் ஒர்க் நடக்குது, ரோடு காங்கிரீட் ரோடு போட போடவே எல்லா வாகனங்களும் கொண்டு வருவாங்க. அப்படியே வேலை செஞ்சுட்டு இருக்கிற வாகனங்களை ஏற்றும் போது அந்த சாலை வந்து சரியான மாதிரி இருக்காது. பார்த்தா கடைசியில் புகார்கள் வரும். அது சங்க உறுப்பினர்கள்லாம் உடனே பிரச்சனையை தலைவர்கிட்ட கொண்டு போவாங்க. அப்போ தலைவர் அவர்கள் உடனடியாக எங்கெங்கே அமைப்புகளுக்கு யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணணுமோ அதை ஃபோன் பண்ணி அதை வந்து டக்குன்னு அந்த தொலைபேசியிலே அவர் செஞ்சிருவார். அலைபேசி மூலியமாகவே நேரடியாக போகணும்னா நம்மளை மாதிரி ஆட்களை எல்லாம் அனுப்பிச்சி விடுவார். கூட ஒரு 4 ஜிசி மெம்பர் போய் பார்த்துட்டு வாங்க, சைட்டில் என்ன பிரச்சனைகளை பார்த்து அந்த உறுப்பினர்களுடைய கோரிக்கைக்கான அவங்களுக்கு ஒரு முழு பலமாக இருந்து நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். அது பிரச்சனைகள் நிறைய இருக்குது அவர்களுக்கு. சமூகத்தில் உங்களுக்கு பப்ளிக்கில் இறங்கி வேலை செய்யும்போது மக்கள்கிட்ட இருந்து நிறைய பிரச்சனைகளை அதை சமாளித்து தான் இந்த கோயம்புத்தூர் மாநகராட்சி மிகப்பெரிய ஒரு அழகாக நாங்கள் மாற்றிட்டு இருக்கிறோம். பிரச்சனைகளை தான் டெய்லி பிரச்சனைகளோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதான் சொல்லுங்க.
Okay sir. Sir, உங்க பிசினஸ்ல நிறைய போட்டிகள் அந்த மாதிரி இருக்கும்ல சார், அதை பத்தி கொஞ்சம் எங்களுக்காக.
எங்கள் தொழிலில் மட்டும் போட்டி இல்லைங்க, எல்லா தொழிலுமே போட்டி இருக்குது. உங்கள் எஃப்எம்லேயே போட்டி இருக்கும். நீங்கள் ஒரு ஒன்று வச்சிருக்கீங்க, இன்னொருத்தர் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி எல்லா போட்டி இருக்கும்.
கண்டிப்பா
இந்த போட்டிகளையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அவங்களையெல்லாம் சரி பண்ணி கொண்டு வர்றதுக்கு தான் இந்த சங்கமே இருக்குது. அப்படித்தான் இத்தனை காலமாக நடந்துட்டு இருந்தது. இப்போ ஒரு வருஷமாக அந்த இது கொஞ்சம் போட்டிகள் அதிகமாகி இதாக இருக்குது. அதை நாங்கள் வந்து கூடி சீக்கிரம் சரி பண்ணிடுவோங்கிறதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
சார். மேலும் உங்க அமைப்புக்கும் மித்த அமைப்புகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிஃபரன்ஸ் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
பெரிய டிஃப்ரென்ஸ் சொல்லப்போனால் நாங்கள் வந்து எல்லாமே கவர்மெண்டோட பிளட்ஜ் பண்ணி இருக்கிறோம். மற்ற அமைப்புகள்லாம் கவர்மெண்டோட பிளட்ஜ் பண்ணி இருக்காது, அது தனியார் மயமாக இருக்கும். எங்களது எல்லாமே வந்து கவர்மெண்டோட அட்டாச்சாக இருக்குமா.
சார், இப்போ எங்க ஆலயம் FM 90 நேயர்களுக்காக சில வார்த்தைகள்.
நானும் நிறைய எஃப்எம் எல்லாம் கேட்டிருக்கேம்மா. ஆலயம் எஃப்எம் புதுசாக தொடங்கி இருந்தாலும் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க. இந்த உங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதை காலையில் நீங்கள் கோவை குறும்புன்னு ஒன்று இது பண்ணுறீங்க, அது நல்லா இருக்குமா. நியூஸும் நல்லா காமனாக இருக்குது. வேறு நைட்டு போடுறீங்கள பாட்டு 10 to 11, அது வந்து என்னுடைய வயசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஏன்னா எனக்கு வயசு கிட்டத்தட்ட 66 ஆச்சு. பழைய பாட்டெல்லாம் கேட்கறது உங்கள் ஆலயம் இதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது.
சார், அப்ப எங்க எஃப்எம் வந்து நான் யார் யாரெல்லாம் கேட்கணும் அப்படின்னு நீங்க கொஞ்சம்.
உங்கள் எஃப்எம் எல்லாருமே கேட்கணுமா. நீங்கள் தான் அப்படியே சாட்டு மாதிரி இளைஞர்களுக்கு தனியாக வச்சிருக்கிறீங்க, முதியவர்களுக்கு தனியாக வச்சிருக்கிறீங்க, எல்லாம் தனித்தனியாக வச்சிருக்கீங்க. அதனால உங்கள் எஃப்எம் எல்லாருமே கேட்பாங்க. என்னுடைய வாழ்த்துக்கள் எப்பவுமே உங்கள் ஆலயத்துக்கு உண்டுமா.
சார், எங்க ஆலயம் எஃப்எம் நேயர்களுக்காக சில வார்த்தைகள் சொல்ல முடியுமா?
ஆலயம் எஃப்எம் வந்து எல்லாருமே வந்து கேட்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. அதில் வந்து சிறியவர்களும் முதியவர் வரைக்கும் எல்லா ப்ரோக்ராமுமே பண்ணுறாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் அனைத்து தரப்பினரும் அதை கேட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு எவ்வளோ உண்மையாக இருக்குங்கிறதும் தெரியும்.
சார், உங்களுடைய கோல்டன் டைம் நீங்க எங்க கூட ஸ்பெண்ட் பண்ணதுல நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கோம். So thank you sir.
ஆலயம் எஃப்எம்முக்கும் அதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆலயம் ஆலயம்தான்.
அனைத்து ஆலயம் எஃப்எம் ரசிகர் பெருமக்களுக்கும் எங்களை கூப்பிட்டு இந்த அளவில் ஒரு இன்டர்வியூ எடுத்த ஆலயம் நிர்வாகத்திற்கும் அதன் பணி செய்யும் ஊழியர்கள் அனைவருக்கும் இதயங்கனிந்த நல்வாழ்த்துக்களை கோயம்புத்தூர் ஒப்பந்ததாரர் நல சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.